இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, பருப்பு உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னா, நான் ஒரு அழாக்கு துவரம்பருப்பு போட்டுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த மெஷர்மெண்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல் போதும். இதை போட்டுருக்கேன். இதை நல்லா ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வைக்கணும். ஊற வர தான் உருண்டை வந்து சாஃப்டாக பஞ்சு மாரி வரும். துவரம்பருப்பு நிறைய போட்டுண்டு கடலைப்பருப்பு கம்மியாக போட்டுட்டேன்னா உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் ஒரு அழாக்கு துவரம்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் போட்டுருக்கேன். இதே நீங்கள் வந்து கடலைப்பருப்பு நிறைய போட்டுட்டேன் அப்படின்னாக்கா உருண்டை கொஞ்சம் ஹார்டாக வரும். இல்லை அப்படின்னா 50-50 போட்டுக்கலாம். இதில் எது எந்த மெஷர்மெண்ட் எவ்வளோ எடுத்துக்கிறோமோ, அரை அழாக்கு எடுத்துட்டா அரை அழாக்குக்கு கடலைப்பருப்பு, அரை அழாக்கு துவரம்பருப்பு, அதுமாரி எடுத்து கூட போட்டுக்கலாம். ஆனால் கரெக்ட் மெஷர்மெண்ட் அந்த நாட்டில் எங்கள் அம்மாலாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா அப்படி தான் பண்ணுவேன். துவரப்பருப்பு நிறைய போட்டு கடலைப்பருப்பு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் பண்ணுவேன். ஏன்னா உருண்டையும் சாஃப்டாக இருக்கும், நல்லா உடைக்க விழுறதுக்கு வரும், நல்லா வயசானவாளும் நல்லா திருப்தியாக சாப்பிடுவாள். அதனால் இந்த மெஷர்மெண்ட்டில் நான் எடுத்துட்டுருக்கேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பருப்பு உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு அழாக்கு துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 மிளகாய் வத்தல், இதை எடுத்து நான் நல்லா ஒரு 2 ஹவர்ஸாக ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து பருப்பு உருண்டை கார குழம்புக்கு, வத்த குழம்பு கார குழம்பு எது வேணாலும் சொல்லலாம். ஆனால் 2 மிளகாய் எடுத்துட்டுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 2 மிளகாயும் இதில் நான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு பருப்பு உருண்டைக்கு ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் குழம்பு வைக்க முடியும். இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுன்ட்டேன். கொஞ்சம் பெருங்காய ஜலம் விட்டுக்கிறேன். அப்புறமா விட்டுக்க போகிறோம், இப்பவும் விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த பருப்பு உருண்டைக்கு தேவையான கம்மியாகவே போடலாம். ஏன்னா பருப்பு உருண்டை குழம்புல கொதிக்கும் போது அந்த குழம்புல இருக்கிற உப்பு காரம் வேறு மறுபடியும் அதில் இறங்கும். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வந்து இதில் நம்ம ஊற வச்ச துவரம் பருப்பை இதில் போட்டு நல்லா ஒரு கோஸ் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். கோஸ் பேஸ்ட்டாக அரைச்சி முதல்ல நம்ம பருப்பு உருண்டை ரெடி பண்ணினா தான் இந்த குழம்பு வைக்க முடியும். குழம்பு ஃபஸ்ட்டு வச்சுட்டுலாம் வெயிட் பண்ணக்கூடாது. குழம்பு பருப்பு உருண்டையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழம்புக்கு செய்யறதுக்கு போயிடலாம். இப்போ இதை எப்படி அரைச்சின்னு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம பருப்பு உருண்டை ரெடி பண்ணுறதுக்காக எலும்பச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். எலும்பச்சட்டி சூடு ஏறட்டும். நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துட்ட பருப்புக்கு இது அந்த அளவுக்கு தேவைப்படும். அப்புறம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் மறுபடியும் விட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு கடுகு, நிறைய போடணுங்கிறதுல எப்படியும் மறுபடியும் குழம்புல போட போகிறோம். அதனால் ரெண்டே ரெண்டு கடுகு மட்டும் போட்டு தாளிச்சுட்டுருக்கேன். அது நல்லா கடுகு வெடித்து பொரிஞ்சு வரணும். கடுகு வெடித்து பொரிஞ்சு வந்தால் தான் எந்த டிஷ்ஷுமே நல்லா இருக்கும். இப்போது அந்த நாள்லாம் இப்போ இந்த மாரியும் பண்ணுவா. பருப்பு இந்த மாரி கடுகு தாளிச்சுட்டு இந்த மாரி அரைச்சது நம்ம அதை அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு நல்லா கிளறி அதுக்கப்புறமா உருண்டை பிடி கிளறிட்டு ஆற வச்சுட்டு உருண்டை பிடிச்சி பருப்பு உருண்டை குழம்புல போடுவாள். அது ஒரு மெத்தடு பண்ணுவாள். அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இதேமாரி கிளறிட்டு நல்லா ஆவியில் வேக விடுவாள். ஆவியில் வேக விட்டுட்டு அதை எடுத்து வந்து வத்த குழம்புல போடுறோம். அந்த மாரியும் பண்ணுவாள். சில சமயங்களில் அது கரைஞ்சி போயிடும். சில பேர் வந்து வதக்காமையே இந்த இப்போ நான் பண்ணுற ஸ்டெப் இந்த மாரி வதக்காமல் இந்த மாரி அரைச்சதை உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக விட்டு அதை தூக்கி அதுக்கப்புறமா குழம்புல போட்டு பண்ணுவாள். அந்த நாளில் எங்கள் அம்மா எல்லாம் இப்படிலாம் பண்ணும்போது ஒரு சமயம் கரைஞ்சும் போகும், கரையாமையும் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த அளவுக்குலாம் எக்ஸ்பர்ட் கிடையாது. நமக்கு வந்து நம்ம இந்த மாரி பண்ணும்போது கரையாமல் வரத்துக்கு ஒரு 90% அளவுக்கு அஷூரன்ஸ் பண்ணலாம். இப்போ கடுகு வெடிக்கிறது, கடுகு வெடிச்சு விட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பேஸ்ட்டு, இதை போட்டு நல்லா வதக்க போகிறோம். இது வதங்கி இதில் இருக்கிற ஈரப்பதம் நல்லா சுருங்கி வரணும். இது வதக்கும் போதே நம்ம ஒரு முக்கால் பதம் வதங்கும் போது ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு எதையோ ஒன்று போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஆற வச்சு அதை என்ன உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கணும். அந்தமாரி பண்ணுறது ஒரு மெத்தட் இருக்குது. சில பேர் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸாக வேணும் அப்படின்னாக்க இதை வதக்கும் போதே வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். வெங்காயத்தை போட்டு வதக்கி அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி பேஸ்ட்டை போட்டு வதக்கிட்டு சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வதக்கிட்டு இல்லை பெரிய வெங்காயம் எதை வேணாலும் போடலாம்.
பெரிய வெங்காயத்தையும் நறுக்கலாம், சின்ன வெங்காயத்தையும் படிப்படியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா சுண்ட ஈரம் போக நல்லா கிளறி அதுக்கப்புறமா பண்ணுறது அது ஒரு மெத்தட் இருக்குது. வெங்காயம் போடாமல் குழம்புல வத்த குழம்புல போட்டுண்டு இதில் வெங்காயம் போடாமல் வெறும் வதக்கி மினிமம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அந்தமாரி வதக்கி இதுமாரி பண்ணுறதும் ஒரு மெத்தட் இருக்குது. நமக்கு எந்த மெத்தடு வந்து விருப்பம், ஒவ்வொரு மெத்தடும் ஒவ்வொரு இதை செஞ்சு பாருங்கோ. எது உங்களுக்கு கரெக்டாக வருது, எது டேஸ்ட்டாக இருக்குது, எது பிடிச்சிருக்குன்னு பார்த்து அந்த மெத்தடில் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு டிப்ஸ் இது பண்ணும்போது சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டு தான் வதக்கணும். வந்து சாஃப்டாக வரணுங்கிறதுக்காக நான் துவரம் பருப்பு 90% ஒரு அழாக்கு துவரம் பருப்பு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பும் வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் இதுவாக வேணுங்கிறவ கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் ஈக்குவலாக வச்சுட்டு ஈக்குவல் போர்ஷனில் போட்டு பண்ணலாம். இல்லை அப்படின்னா கடலை பருப்பு நிறைய போட்டுட்டு துவரம் பருப்பு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அந்தமாரி போட்டும் பண்ணலாம். இந்தமாரி ஈரம் போக நல்லா சுருளை வதக்கணும். இந்தமாரி வதக்கி பண்ணும்போது பருப்பு உருண்டை மோர் குழம்பு பண்ணலாம், பருப்பு உருண்டையில் உசிலி பண்ணலாம், பருப்பு உருண்டையை போட்டு இந்தமாரி வத்த குழம்பு வைக்கலாம், பருப்பு உருண்டை ரசம் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணுறோம் இல்லையா? அப்போ இதில் வந்து இந்த உருண்டையெல்லாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சேஃப்டிக்காகவும் ஒரு செக்யூரிட்டிக்காகவும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுருக்கேன். ஸோ கடலை மாவு போடலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு போடலாம். இந்த மாரி இப்படி நல்லா நல்லா வதக்கணும். வதங்கி வேகணும். அதுக்கப்புறம் தான் இதுவே ஒரு 50% வெந்துடும். அப்புறம் நம்ம இட்லி பானையில் வைக்கும்போது அது ஒரு 50% வெந்துடும். அதுக்கப்புறம் குழம்புல தூக்கி போடும்போது இந்த குழம்புல இருக்கிற உப்பு காரங்கள்லாம் கொதிக்க கொதிக்க கொதிச்சு இதில் இறங்கி இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உருண்டையை வெறும் சாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், தொட்டுண்டும் சாப்பிட்லாம். இது கொஞ்சம் வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போது நல்லா வதங்கிட்டு மற்ற வதங்கிட்டு இது வந்து கையில் நின்னா ஒட்டாமல் வரணும். ஈரப்பதம் இருந்ததுன்னு சில சமயங்களில் உருண்டை கரைஞ்சி போயிடும். குழம்புல உருண்டை கிடைக்காது. கரைஞ்சி அது ஒரு மாரி ஒரு பருப்பு உருண்டை தூள் குழம்பு மாரி தூள்லாம் பருப்பு உருண்டையெல்லாம் தூளாக போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், உருண்டை கிடைக்காது. அவ்வளோதான். நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தாம்பாளத்தில் எடுத்து நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக விடணும்.
இந்தமாரி ஒரு தாம்பாளத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கணும். ஆறினதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கணும். இந்தமாரி பருப்பு உருண்டையை நல்லா ஆற வச்சு நம்ம கலரினோம் இல்லையா, ஆற வச்சு உருண்டை பிடிச்சி இட்லி தட்டில் எண்ணெயை தடவிண்டு அடியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதி வரணும். இட்லி தட்டில் எண்ணெயை தடவிக்கணும். இந்தமாரி உருண்டையை பிடிச்சி நல்லா டைட்டாக பிடிக்கணும். உருண்டையை கொஞ்சம் லொட லொடன்னு பிடிச்சா கூட உருண்டை கொதிக்கும் போது கரைஞ்சி போயிடும். இப்போது இதை வந்து ஒரு தட்டை போட்டு இட்லி பானை தட்டை போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் கரெக்டாக வேக விட்டு எடுக்கணும். இப்போது நம்ம வந்து என்ன அப்படின்னா டைட்டாக பிடிச்சி தான் இதில் வேக வைக்கணும். இப்போது நம்ம வத்த குழம்பு பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுவோம். அடுப்பை ஆன் பண்ணிடுறோம். இந்தமாரி ஒரு கனமான பாத்திரம் இல்லை அகலமான குக்கர், உருளி எதில் வேணாலும் வைக்கலாம். இப்போ நம்ம அப்போ வச்சுட்டோம். இப்போ நம்ம எண்ணெய் விடுறோம். நான் வந்து கடலெண்ணெய் பாதியும் நல்லெண்ணெய் பாதியும் விடுறேன். ரெண்டுமே செக்கில் ஆட்டின எண்ணெய் தான். இப்போ கடுகு நல்லா வெடிக்கணும். இப்போ இந்த உருண்டையை பற்றி சொல்லுவோம் அப்படின்னா, அரைச்சுட்டு அதில் கொஞ்சம் அரிசி மாவோ கடலை மாவோ போட்டு நல்லா பிசைஞ்சு டைட்டாக பிசைஞ்சு ஆவியில் வேக விட்டு குழம்புல போடுறது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னா, இப்போ நான் பண்ண மாரி கடுகு தாளிச்சுட்ட உடனே அதில் பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கலரி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவோ கடலை மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ எதையோ ஒன்று போட்டு நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இட்லி தட்டில் எண்ணெயை தடவி அதை வேக விட்டு எடுத்து நல்லா இதை வதக்கணும். வதக்கி ஆறினொன்று உருண்டை பிடிச்சி வேக விட்டு வைக்கிறது இன்னொரு மெத்தட், உருண்டை குழம்புல போடுறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, கடுகு தாளிச்சுக்கணும். அதுலேயே வெங்காயத்தையும் போட்டு சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டு வதக்கி அதுலேயே இந்த அரைச்ச பருப்பு உசிலி விழுதையும் போட்டு நல்லா வதக்கி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடல மாவோ அரிசி மாவோ நம்ம போட்டு நல்லா பெரட்டி நல்லா டைட்டாக ஆறினோன்னே டைட்டாக உருண்டை பிடிச்சி வேக விட்டு எடுத்து குழம்புல போட. டைட்டாக பிடிக்காம நீங்கள் லூஸாக பிடிச்சிட்டேன்னாலும் குழம்பு கரைஞ்சிரும். கடல மாவோ அரிசி மாவோ போட்டு நல்லா வதக்கணும். அதை எண்ணெயிலேயே நல்லா வதங்கி அதில் இருக்கிற ஈரப்பசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுக்கலைன்னாலும் உருண்டை பிரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே அதில் உருண்டையை ஆவியில் வேக விட்டு எடுத்து நீங்கள் வதக்காமல் போட்டு எடுத்து குழம்புல போட்டாலும் உருண்டை பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நிறைய மெத்தட் இருக்குது. என்ன பண்ணினாலும் நம்ம குழம்பு வைக்கும்போது கரெக்டாக அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபாலோ பண்ணாமே, இல்லைன்னா அடிக்கடி கரண்டியை போட்டு கலரிண்டே இருந்தாலும் இந்த குழம்பு அந்த உருண்டை வந்து உடஞ்சி போயிடும். ஸோ நிறைய உருண்டை உடையிறதுக்கு நிறைய சான்ஸ் எல்லாம் இருக்குது. பார்த்து கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக பண்ணுங்க. இப்போ நான் வந்து கடுகு வெடிக்கிறது. இப்போ ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 3 மிளகா வத்தல் கிள்ளினது, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நான் இதில் தாளிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயத்தை வதக்கணும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கொஞ்சம் பேஸ்ட், தக்காளி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதையும் போட்டு இதோட நல்லா வதக்கிறோம். தக்காளியை நறுக்கி போட்டு வதக்கிறதும் பண்ணலாம். இந்தமாரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பண்ணிங்கன்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ எல்லாமே நம்மளுடைய விருப்பங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மெத்தடு ஒரு நாளைக்கு செய்யும்போது செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எது ஒத்து வருதோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஆத்துல இருக்க எது விரும்புகிறா, என்ன மெத்தடு ஒத்து வருதோ அதை உங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த தக்காளி பேஸ்ட் வந்து நல்லா சுருளாக வதங்கணும். வதங்கி அதிலேருந்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். ஸோ இந்த பருப்பு உருண்டை வத்த குழம்பு வைக்கிறோம், இல்லை பருப்பு உருண்டை மோர் குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கும்போது குறுகலான வானொலி அதெல்லாம் வச்சுக்க வேண்டாம். இந்தமாரி அகலமான ஒரு பாத்திரத்துலேயும் அகலமான உருளி, இல்லை அகலமான இந்தமாரி குக்கர், இல்லை அந்தமாரி இதில் இந்தமாரி ஃப்ளாட்டாக இருக்கிற மாரி அந்தமாரி இதில் வைங்கோ. கொஞ்சம் உருண்டை நல்லா அகலமாக கொதிக்கிறதுக்கு அதுக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும், இடம் கிடைக்கும். இந்த வெங்காயம் மட்டும்தான் போட்டுக்கலாமான்னாக்க வேறு எந்த காய்கறி வேணாலும் எதுக்கு எது எது மேட்ச் ஆகுமோ வத்த குழம்புக்கு அந்த காய்கறிகள்லாம் போட்டுக்கலாம். ஜென்ரலாக இதான் பண்ணுவாள். வெங்காயம் போடாமையும் பண்ணலாம், இது நம்ம விருப்பம்தான். இன்றைக்கி எங்கள் இடத்துல விரதம், வெங்காயம் போடக்கூடாது அப்படின்னா ஓகே. இப்போ இதில் வந்து நான் வந்து குழம்பு வத்த குழம்பு மிளகாப்பொடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். இதை போட்டுக்கிறேன். இதை இது கூட போட்டு நல்லா பிரட்டணும். இப்போ போட்டும்போது இதுலேயும் கொஞ்சம் பெருங்காய ஜலம் விட்டுக்கணும். பெருங்காய ஜலம் வந்து வாசனைக்கு வாசனையும் கொடுக்கும். ரெண்டாவது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். சில பேர் வந்து இஞ்சி பூண்டு கூட பேஸ்ட் போட்டு கூட வதக்கி பண்ணுறவா இருக்கா.
எந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்குதோ அதை போட்டுக்கலாம். அது ஒரு மெத்தட், அதுவும் நல்லா தான் இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம், இல்லை வெங்காயம் போடுறதுக்கு இல்லை பூண்டு போடலாம், இல்லை வெங்காயம் பாதி பூண்டு கூட பாதி அந்தமாரி போட்டும் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா நல்லா பாருங்க, நம்ம எப்படி போட்டோம், இப்போ எப்படி வந்துடுது. இப்போது என்ன பண்ணுறோம், ஒரு பெரிய 2 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, அது நல்லா ஜலத்தில் விட்டு வெந்நீரை விட்டு கரைச்சி வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். இப்போ அந்த புளி ஜலத்தை இதில் நான் விடுறேன். இது இப்போ நல்லா கொதிக்கணும். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரே ஒரு கட்டி வெல்லம் போடுறோம். வத்த குழம்புக்கு கண்டிப்பாக வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்கும். வெல்லம் வேண்டாம், அந்த டேஸ்ட்டு பிடிக்காது, இல்லை சுகர் பேஷண்ட்டு வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறவ பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து குழம்புக்கான உப்பை போடுறேன். முன்னாடி போட்டது பருப்பு உருண்டைக்கான உப்பு, இது குழம்புக்கான உப்பு. இப்போ இதையும் வந்து பச்சை கருவேப்பிலை 2 இதில் போட்டுக்கோ வாசனைக்காக. இப்போது இது வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போக நல்லா கொதித்து வரணும். இந்த வெல்லம் கரையணும், புளி வாசனை பொடி வாசனை இதெல்லாம் போகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம பருப்பு உருண்டையெல்லாம் வெந்துடுத்து. இப்போ இட்லி பானையிலேருந்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இதுமாரி தட்டுக்கு மாற்ற போகிறோம். இந்தமாரி தட்டு கொதிக்கிறது, இந்தமாரி இதில் மாற்றி இதை எடுத்துக்கணும். இது ஓரளவுக்கு ஆறின உடனே தான் நம்ம குழம்புல போடணும். அதுக்குள்ளே குழம்பும் நல்லா கொதித்து பச்சை வாசனை போக வரணும். சூட்டில் போட்டேன்னா கரைஞ்சி போயிடும். உருண்டை வந்து நல்லா ஆறணும். இப்போ நம்மளுடைய பருப்பு உருண்டை கார குழம்பு நல்லா கொதிக்கிறது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு உருண்டையாக போடணும். அதுமாரி போடணும், ஓரத்துலேருந்து போடணும். அப்படியே சைடில் போட்டுன்னு வந்தோம்னா அது நல்லா அதுவும் கூட கொதிச்சு கொதிச்சு நல்லா உப்பரப்பெல்லாம் அது உள்ளுக்குள்ளே இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். சாத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் போட்டுக்கலாம், தொட்டுக்கலாம், எதுக்கு வேணாலும் தொட்டுண்டு சாப்பிடலாம். பருப்பு உருண்டை ரசம் வைக்கலாம், பருப்பு உருண்டை மோர் குழம்பு வைக்கலாம், பருப்பு உருண்டை மோர் ரசம் வைக்கலாம். இப்போ போட்ட உடனே நம்ம வந்து இது கிளறி விடக்கூடாது. அது லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். கொதி வரட்டும். இப்போ நம்மளுடைய பருப்பு உருண்டை பற்றியில் இப்ப இந்த மாதிரி கொதிக்கிறது பற்றியில் கொதித்து மேலே முதக்கணும். இந்த மாதிரி கரையாமல் இப்படி மேலே முதந்து வரணும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயை அப்படி சுற்றி விடணும்.
இங்கே இந்த முள்ளு கரண்டி இருந்தால், முள்ளு ஸ்பூன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த நூடுல்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்ற ஸ்பூனு, அது இருந்ததுன்னே அதையெல்லாம் அப்படியே கிளறி விட்டால் உருண்டை உடஞ்சி வராமல் இருக்கும். சில சமயங்களில் கரண்டி போட்டு கிளறும்போது உடஞ்சி போயிடும். இப்போ நம்மளுடைய பருப்பு உருண்டை காரக்குழம்பு ரெடி ஆகிடுத்து. நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.